على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. மதிப்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த வாரம் இன்ஷா அல்லாஹ் இஸ்லாமிய ஒழுக்கங்கள் என்ற தலைப்பிலே ஆடை ஒழுக்கம் சம்பந்தமாக பார்ப்போம். ஆடை ஒழுக்கங்களிலே முதலாவதாக அல்லாஹு தஆலா எங்களுக்கு இந்த ஆடையை ஒரு நியமத்தாக தந்திருப்பதாக அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றார். அது யா பனி ஆதம கத் அன்சல்னா அலைக்கும் லிபாசன் யுவாரி சௌஆத்திக்கும் பரீஷா. ஆதமுடைய மக்களே, நாம் உங்களுக்கு ஒரு ஆடையை உங்களுடைய மறைவிடங்களை மறைக்கக்கூடியதாகவும் வரீஷா, அதே போன்று ஒரு அலங்காரமாகவும் நாம் உங்களுக்கு ஆடையை இறக்கி வைத்திருக்கின்றோம் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே நாங்கள் எங்களுடைய ஆடையை சுத்தமானதாகவும் அதே போன்று அழகானதாக அதே போன்று புதிய ஆடைகளை அணிவதை இஸ்லாம் வரவேற்கக்கூடியதாக இருக்கின்றது. இஸ்லாம் சுத்தத்தை விரும்பக்கூடிய மார்க்கம் என்ற அடிப்படையிலே எங்களுடைய ஆடைகளை சுத்தமாக வைப்பதை நபி அவர்கள் வரவேற்றிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒருவருடைய உள்ளத்திலே ஒரு கடுகளவேனும் பெருமை இருக்குமாக இருந்தால் அவர் சுவனம் நுழைய மாட்டார் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அப்போது ஒரு மனிதர் நபி அவர்களிடத்தில் கேட்கின்றார், யா ரசூலல்லாஹ், ஒரு மனிதர் தன்னுடைய ஆடை தன்னுடைய பாதணிகள் சுத்தமாக இருப்பதை விரும்புகிறார், அவர் பெருமையுடையவரா என்று கேட்கின்றார்கள். அப்போது நபி அவர்கள் கூறுகின்றார்கள், இன்னல்லாஹ யுஹிப்புன் இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால. அல்லாஹு தாலா அழகானவன், அவன் அழகை விரும்புகின்றான் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று ஒரு மனிதர் நபி அவரிடத்திலே தலைவிரி கோலமாக அழுக்கு படைந்த ஒரு ஆடையோடு ஒரு மனிதர் வருகின்றார். அப்போது நபி அவர்கள் அந்த மனிதரிடத்தில் கேட்கின்றார்கள், உன்னிடத்தில் என்ன சொத்துக்கள் இருக்கின்றன? அப்போது என்னிடத்தில் இவ்வாறான சொத்துக்கள் இருக்கின்றன என்று அவர்கள் கூறுகின்றார்கள். அப்போது அவர்கள் கூறுகின்றார்கள், ஃபைதா ஆதாக்கல்லாஹு மாலன், அல்லாஹு தாலா உங்களுக்கு ஒரு சொத்தை செல்வத்தை தந்திருந்தால், பல் யுர அசரு நிஅமதிஹி அலைக், அந்த சொத்துடைய அல்லாஹுடைய நிஅமத்துடைய அந்த பிரதிபலன் உன்னிடத்திலே விளங்க வேண்டும். வ கராமத்தோ, அல்லாஹ் உன்னை கண்ணியப்படுத்தியிருப்பது உன்னிடத்திலே விளங்க வேண்டும் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். நீ அழகாக, நீ உன்னுடைய அல்லாஹுடைய நிஅமத் விளங்குகின்ற அளவுக்கு அழகாக ஆடைகளை அணிந்திருக்க வேண்டும் என்று கூறுகின்றார்கள். அதே போன்று ஒரு மனிதர் நபியிடத்திலே வருகின்றார், தலைவிரி கோலமாக வருகின்றார். அதே போல் இன்னும் ஒரு மனிதர் வருகின்றார், அழுக்கான ஆடை அணிந்து வருகின்றார். அப்போது தலைவிரி கோலமாக வருகின்றவர் கூறுகின்றார்கள், தன்னுடைய ஆடையை தன்னுடைய முடியை அழகாக வைத்துக் கொள்வதற்கு இந்த மனிதருக்கு முடியாதா? அடுத்தவர் கூறுகின்றார், தன்னுடைய ஆடையை சுத்தமாக கழுவி வைத்துக் கொள்வதற்கு முடியாதா என்று கூறுகின்றார்கள்.
எனவே ஆடைகளை சுத்தமாக வைத்துக் கொள்வதை இஸ்லாம் எங்களுக்கு வலியுறுத்துகின்றது. அதே போன்று அழகான புதிய ஆடைகளை அணிவதை வரவேற்கின்றது. அதுவும் குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க ஏதாவது கூட்டங்கள் வருமாக இருந்தால் நபி அவர்கள் அழகான ஆடைகளை அணிந்து அவர்களை வரவேற்பார்கள் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே சந்தர்ப்பங்களின் போது நாங்கள் அழகான ஆடைகளை அணிவதை இஸ்லாம் வரவேற்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று பெருமையாகவோ ஆடம்பரமாகவோ அல்லது வீண்விரயமாகவோ ஆடைகளை அணிவதையும் இஸ்லாம் தடுக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நாங்கள் பின்னால் வருகின்ற விடயங்களை பார்ப்போம். அடுத்ததாக வெள்ளை ஆடை விரும்ப தகுந்ததாக இருக்கின்றது. இல்பசு மின் சியாபிக்குமுல் பயால், உங்களுடைய ஆடைகளிலே வெள்ளை நிறமான ஆடைகளை அணியுங்கள். ஃபஇன்னஹா மின் ஹைரி சியாபிக்கும், அவைகள் உங்களுடைய சிறந்த ஆடைகளாக இருக்கின்றன. வகஃபினு ஃபீஹா மௌத்தாக்கும், உங்களுடைய ஜனாசாக்களையும் மரணித்தவர்களையும் அந்த வெள்ளை ஆடைகளிலே அணிவியுங்கள் என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதே போன்று மனம் பூசுவது ஒரு சிறந்த விடயமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனத்தை விரும்பக்கூடியவராக இருந்திருக்கின்றார்கள், மனத்தை விரும்பி பூசக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். எனவே மனம் பூசுவது இஸ்லாத்திலே ஒரு சிறந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போன்று எங்களுடைய முடிகளை, தலைமுடிகளை நாங்கள் வாரி சுத்தமாக எண்ணெய் போட்டு சுத்தமாக வைத்துக் கொள்வதை நபி அவர்கள் வலியுறுத்திருக்கின்றார்கள். மன்கான லஹு ஷஅருன் ஃபல்யுக்ரிமுஹு, எவருக்கு தலைமுடி இருக்கின்றதோ அதை அவர் கண்ணியமாக வைத்துக் கொள்ளட்டும் என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே அந்த காலத்திலே மனிதர்கள் தலைமுடிகளை வளர்த்து இருக்கின்ற வளமை இருந்தது. நபி அவர்களும் அது நபி அவர்கள் அந்த முடிகளை வாரி சுத்தமாக வைத்துக் கொள்வார் என்பதை ஹதீஸ்களில் நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று எங்களுடைய ஆடைகள் ஔரத்தை மறைக்கக்கூடிய ஆடையாக, ஒழுக்கமான கண்ணியமான ஆடை அலங்காரத்தை நாங்கள் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அந்த ஆடைகள் எங்களுடைய ஔரத்தை மறைத்திருக்க வேண்டும். அதே போன்று எங்களுடைய உடல் தென்படுகின்ற அளவிற்கு எங்களுடைய ஆடை மெல்லியதாக இருப்பதோ அல்லது எங்களுடைய அங்கங்களை அப்பட்டமாக வெளிப்படுத்தக்கூடிய அளவுக்கு இறுக்கமாக அணிவதையோ இஸ்லாம் தடுத்திருக்கின்றது. நபி அவர்கள், அது பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், குறிப்பாக பெண்களை நபி அவர்கள் மிகவும் கடுமையாக விமர்சித்து, அதே போன்று நரகத்துடைய பெண்கள் நரகத்துக்கு சொந்தமானவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். நிசாஉன் காசியாத்துன் ஆரியாத், அணிந்தும் அணியாத நிர்வாணிகள் என்று நபி அவர்கள் வர்ணித்திருக்கின்றார்கள். எனவே அந்த விடயத்திலே நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று நாங்கள் வலதை முற்படுத்துவது, நாங்கள் தலைவாருகின்ற போது அல்லது நாங்கள் பாதணிகளை அணிகின்ற போது அல்லது ஆடைகளை அணிகின்ற போது எல்லா விடயங்களிலும் யுஅஜிபு தயம்முனு ஃபீ உலிஹி வ தரஜுலிஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதணியை அணிகின்ற போது, அதே போன்று தலைமுடியை வாருகின்ற போது, துஹூரிஹி அவர்கள் சுத்தம் செய்கின்ற போது நபி அவர்களுக்கு வலதை முற்படுத்துவது விருப்பமாக இருந்தது. இதா லபிஸ்தும் வ இதா தவல்லஅதும் ஃபப்தஉ பிமயாமினிக்கும், நீங்கள் அணிந்தால் அல்லது வுது செய்தால் உங்களுடைய வலப்புறங்களை நீங்கள் முற்படுத்துங்கள் என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே வலதை முற்படுத்துவது ஒரு சுன்னாவாக இருக்கின்றது. அதே போன்று இடதால் செய்வது தடுக்கப்பட்ட விடயமாக இருக்கின்றது. ஆடை அணியும் போது நாங்கள் அதற்குரிய துஆக்களை ஓதுகின்ற பழக்கத்தை நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் பொதுவாக ஆடை அணிகின்ற போது அல்ஹம்துலில்லாஹில்லதி கசானி ஹாத ஸௌப வரஸகனீஹி மின் கைரி ஹவுலின் மின்னி வலா குவ்வா என்கின்ற இந்த துஆவை நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். நபி அவர்கள் இந்த துஆவுடைய சிறப்பை பற்றி கூறுகின்ற போது குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி வ மா தஅக்கர், அவருடைய முன்னைய பின்னைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று கூறியிருக்கின்றார்கள். எனவே நாங்கள் ஆடை அணிகின்ற போது இந்த துஆவை ஓதுகின்ற வளமையை நாங்கள் வைத்துக் கொள்வதன் மூலமாக நபியோருடைய சுன்னாவை நாங்கள் பின்பற்றுகின்றோம். அதே போன்று எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு இந்த துஆ காரணமாக இருக்கின்றது. அதே போன்று நாங்கள் ஒரு புதிய ஆடை அணிகின்ற போது அதற்கும் நபி அவர்கள் எங்களுக்கு துஆவை கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அந்த ஆடையுடைய பேரை நாங்கள் குறிப்பிட்டு சௌப் அல்லது ஏதோ எந்த ஆடையா இருந்தாலும் அந்த பேரை குறிப்பிட்டு அல்லாஹும்ம லக்கல் ஹம்து அந்த கசௌதனீஹி அஸ்அலுக மின் ஹைரிஹி வ ஹைரி மா சுனிஅ லஹ் வ அஊது பிக மின் ஷர்ரிஹி வ ஷர்ரி மா சுனிஅ லஹ் என்று சொல்லக்கூடிய இந்த துஆ. அல்லாஹ்வே, அல்லாஹ், யா அல்லாஹ், உனக்கே எல்லா புகழும், நீதான் இதை அணிவித்தாய், அதனுடைய நன்மையை கேட்கின்றேன், அதே போன்று அதனுடைய தீமையிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று இந்த துஆவை நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். அதே போன்று எங்களுடைய ஒரு சகோதரர் புதிய ஆடை அணிந்து வந்தால் அவரை பார்த்து நாங்கள் கூற வேண்டிய துஆ துப்லி வயுஹ்லிஃபுல்லாஹு தஆலா, நீங்கள் இந்த ஆடையை நீங்கள் நன்றாக அணிந்து, எந்த அளவிற்கு என்றால் அந்த ஆடை உக்கி போகின்ற அளவிற்கு அந்த ஆடையை நீங்கள் நீண்ட காலம் அணிய வேண்டும். வயுஹ்லிஃபுல்லாஹு தஆலா, இன்னும் மென்மேலும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஆடையை தர வேண்டும் என்ற துஆ. இந்த துஆவிலே நீங்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்கின்ற அர்த்தமும் இருப்பதை பார்க்கின்றோம். அந்த துஆவை நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். அதே போன்று நாங்கள் ஆடையை கலற்றுகின்ற போது பிஸ்மில்லாஹ் என்று நாங்கள் ஆடையை கலட்டி வைக்க வேண்டும். இவை அனைத்தும் ஹதீஸிலே வந்திருக்கின்ற துஆக்களாக இருக்கின்றது. அடுத்ததாக நாங்கள் தடை செய்யப்பட்ட ஆடைகள் அல்லது ஆடை முறைகளை நாங்கள் பார்ப்போம். அதிலே ஆண்கள் தங்கம், வெள்ளி, பட்டு அணிதல் இவை தடை செய்யப்பட்டதாக இருக்கின்றது. நபி அவர்கள் ஒரு முறை ஒரு கையிலே பட்டையும் அடுத்த கையிலே இடது கையிலே தங்கத்தையும் நபி அவர்கள் எடுத்துக்கொண்டு இன்னஹாதைனி மன்னிக்க வேண்டும், தங்கம் அதே போன்று பட்டு இவைகளை அணிவது தடை செய்யப்பட்டதா இருக்கின்றது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலது கையிலே பட்டை எடுத்து இடது கையிலே நபி அவர்கள் தங்கத்தை எடுத்துக்கொண்டு கூறினார்கள், இன்னஹாதைனி ஹராமுன் அலா துக்கூரி உம்மத்தி, இந்த இரண்டு விடயங்களும் என்னுடைய உம்மத்தின் மீது ஹராமாக, என்னுடைய ஆண் சமூகத்தின் மீது ஹராமாக்கப்பட்டதாக இருக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே தங்கம், பட்டு இவை இரண்டும் ஆண்களுக்கு ஹராமானதாக இருக்கின்றது. பெண்களுக்கு பட்டு அணியலாம். ஆண்களுக்கு பட்டினால் நெய்யப்பட்ட சிறிய ஆடையிலே சிறு பகுதிகள் இருப்பது அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. முழுமையான பட்டு ஆடையை அணிவது தடை செய்யப்பட்டதாக இருக்கின்றது. சில நேரங்களிலே பட்டு ஆடை ஒரு சிகிச்சைக்காக வேண்டி அணியப்படுமாக இருந்தால் அது அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு இல்லாமல் பட்டை நாங்கள் அணிவது ஆண்களுக்கு ஹராமாக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஆண்கள் கரண்டை காலுக்கு கீழ் ஆடை அணிந்தது அல்லது கரண்டை காலுக்கு கீழ் அணிந்து பெருமையாக இழுத்துச் செல்வது, இந்த இரண்டு விடயங்களிலுமே எச்சரிக்கை வந்திருக்கின்றது. எனவே கரண்டை காலுக்கு கீழ் ஆடை அணிவதை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். மா அஸ்பல மினல் கஅபைனி மினல் இசாரி பின்னார். நபி அவர்கள் கூறினார்கள், காலுக்கு, எங்களுடைய கரண்டை காலுக்கு கீழ் தொங்கக்கூடிய அந்த ஆடை இருக்கின்றதே, அந்த சாரத்தின் பகுதி அது நரகத்திலே இருக்கின்றது என்று நபி அவர்கள் கூறினார்கள். லா யன்துருல்லாஹு யௌமல் கியாமதி இலா மன் ஜர்ர சௌப் இஸாரஹு பத்தரன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹ் தஆலா மறுமை நாளிலே இவர் தன்னுடைய ஆடையை, தன்னுடைய வேட்டியை பெருமையாக இழுத்துச் செல்கின்றானோ அவனை நபி அல்லாஹு தாலா மறுமையிலே ஏடெடுத்தும் பார்க்க மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். எனவே ஆடையை கரண்டை காலுக்கு கீழ் ஆடை அணிவது, அதே போன்று பெருமையாக ஆடைகளை இழுத்துச் செல்வதை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். இந்த விடயத்திலே நாங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும். கடுமையான எச்சரிக்கை வந்திருக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று ஆண்கள் பெண்களுக்கு ஒப்பாக அல்லது பெண்கள் ஆண்களுக்கு ஒப்பாக ஆடை அணிவதை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். லஅனல்லாஹுல் முஹன்னிஸீன மினர் ரிஜால் வல் முத்தரஜ்ஜிலாத்தி மினன் நிசா. பெண்களிலே ஆண்களிலே பெண்களை ஒப்பாகக்கூடியவர்கள், அதே போன்று பெண்களிலே ஆண்கள் போன்று இருக்கக்கூடியவர்களை அல்லாஹு தாலா சபித்திருக்கின்றான் என்று புகாரிலே வருகின்ற அறிவிப்பு இருக்கின்றது. லஅனல்லாஹு ரஜுல யல்பசு லிபிசத்தல் மர்ஆ வல் மர்ஆ தல்பசு லிபிசத்தர் ரஜுல். அதே போன்று புகாரிலே வருகிற இன்னும் ஒரு அறிவிப்பு, அல்லாஹு தாலா சபிக்கின்றான் ஒரு பெண் ஆணுடைய ஆடை அணிகின்றாள், அதே போன்று ஒரு ஆண் பெண்ணுடைய ஆடையை அணிகின்றான், இதை அல்லாஹு தாலா சபித்திருக்கின்றான் என்று கூறுகின்றார்கள். எனவே பெண்கள் இன்று நாங்கள் பார்க்கின்றோம், பெண்கள் ஆண்களுக்கு ஒப்பாக அணிவதை நாங்கள் பரவலாக நாங்கள் காண்கின்றோம். இவைகளை தவிர்த்து கொள்ள வேண்டும். இவைகளை கடுமையான எச்சரிக்கை வந்திருக்கின்றதை பார்க்கின்றோம். பெண்கள் அந்த பெண்களுக்குரிய அந்த பண்பை வெளிப்படுத்தக்கூடிய, அவர்களுடைய அந்த பெண்மையை வெளிப்படுத்தக்கூடிய ஒழுக்கமான ஆடைகளை அந்த பெண்கள் அணிந்து கொள்ள வேண்டும். ஆண்களை போன்று ஆண்களுக்கு ஒப்பாகி ஆடை அணிகின்ற அந்த கலாச்சாரம் அது தடுக்கப்பட்டதாக இருக்கின்றது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரபல ஆடையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். பிரபல்யத்துக்காக வேண்டி ஆடை அணிவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். மன் லபிஸ சௌப ஷுஹ்ரத்தின் ஃபி துன்யா அல்பஸஹுல்லாஹு சௌப மதில்லத்தின் யௌமல் கியாமா. இவர் மறுமையிலே, இவர் உலகத்திலே பிரபல்ய ஆடை அணுகின்றானோ அல்பஸஹுல்லாஹு சௌப மதில்லத்தின் யௌமல் கியாமா, அல்லாஹ் தஆலா மறுமையிலே அவனுக்கு இழிவான ஆடையை அணிவிப்பான் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே பிரபல்யத்துக்காக, பெருமைக்காக, ஆடம்பரத்துக்காக ஆடை அணிவதை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று ஒரு ஊரிலே ஒரு கலாச்சார அமைப்பிலே மனிதர்கள் ஆடை அணிகின்ற போது அதற்கு மாற்றமாக பிரபல்யத்தை பெறுகின்ற நோக்கிலே நாங்கள் ஆடை அணிவதும் இந்த ஹதீஸிலே எச்சரிக்கப்பட்ட ஒரு விடயமாக இருப்பதை பார்க்கின்றோம். அதே போன்று எங்களுடைய ஆடையிலே பணிவுத்தன்மையும் அதே போன்று எளிமையும் காணப்பட வேண்டும். அழகாக அணிய வேண்டும், சுத்தமாக அணிய வேண்டும், புதிய ஆடைகளை அணிய வேண்டும். ஆனால் வீண் விரயம் இருக்கக்கூடாது. பணிவு, அதே போன்று பணிவுத்தன்மை இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னல் பதாதத மினல் ஈமான், இன்னல் பதாதத மினல் ஈமான். பணிவுத்தன்மை என்பது ஈமானிலே உள்ளது என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எளிமை என்பது ஈமானிலே உள்ளது என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதே போன்று உருவங்களை, உயிரினங்கள் கொண்ட அந்த உருவங்களை உள்ள ஆடைகளை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று சிலுவை, அதே போன்று பிற மத சின்னங்களை கொண்ட ஆடைகளையும் நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று முஅஸ்பர் என்று சொல்லக்கூடிய அந்த பௌத்த துறவிகள் அணியக்கூடிய அந்த நிறத்திலே இருக்கின்ற ஆடைகளையும் நபி அவர்கள் எச்சரித்திருக்கின்றார்கள். லம் யகுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதஉ ஃபீ பைத்திஹி ஸௌபன் ஃபீஹி தஸ்லீபுன் இல்லா நகதஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வீட்டிலே சிலுவை போன்ற அந்த அடையாளங்களுள்ள ஆடைகள் அல்லது உயிரினங்கள் பொறிக்கப்பட்ட அந்த ஆடைகளை இருந்தால் அவைகளை வெட்டி விடுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கூறப்பட்டிருக்கின்றது. எனவே உயிரினங்கள் போட்ட, உருவங்கள் போட்ட ஆடைகளை நாங்கள் அணிவதை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். மலக்குமார்கள் எங்களுடைய வீட்டிலே நுழைய மாட்டார்கள் என்கின்ற எச்சரிக்கைகள் வந்திருக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று எங்களுடைய ஆடைகள் விடயத்திலே காபிர்களுக்கு ஒப்பாகுவது அல்லது வழிகேடர்கள் அல்லது பாவத்தின் பால் தூண்டக்கூடியவர்கள் அவர்களுடைய கலாச்சாரங்களை பின்பற்றிய ஆடைகளை அணிவதை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். எவர் ஒரு கூட்டத்திற்கு ஒப்பாகின்றாரோ ஃபஹுவ மின்ஹும், அவர் அந்த கூட்டத்தை சார்ந்தவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே நாங்கள் எந்த கூட்டத்தை பின்பற்றி நாங்கள் ஆடை கலாச்சாரங்களை, எங்களுடைய நடத்தைகளை, நடவடிக்கைகளை நாங்கள் வைத்துக் கொள்கின்றோமோ நாங்கள் அந்த கூட்டத்தை சார்ந்தவர்களாக மறுமையிலே நாங்கள் எழுப்பப்படுகின்ற அந்த ஒரு பாரதூரமான பயங்கரமான நிலைமை இருக்கின்றது. எனவே அந்த விடயத்திலே நாங்கள் நாங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். எனவே எங்கள் ஆடை கலாச்சாரத்திலே நல்லவர்களை பின்பற்றி நல்ல ஆடை கலாச்சாரத்தில் நாங்கள் உடைகளை அணிகின்ற பழக்கத்தை நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று எங்களுடைய உடுப்பு விடயங்களிலே நாங்கள் அதே போன்று எங்கள் உடல் விடயங்களும் கூட அல்லாஹு தஆலா எங்களுக்கு தந்திருக்கின்ற அந்த அழகான படைக்கோலத்தை நாங்கள் மாற்றுகின்ற விதத்திலே நாங்கள் எங்களுடைய உடை கலாச்சாரங்களை அல்ல எங்களுடைய அலங்காரங்களை நாங்கள் ஆக்கிக் கொள்ளக்கூடாது. அதில் ஒன்றுதான், ஒருவர் ஒரு காலிலே செருப்பு அணிந்து மறு காலிலே செருப்பில்லாமல் நடப்பதை நபி அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். லா யம்ஷி அஹதுக்கும் ஃபீ நஅலின் வாஹிதா லியஹ்ஃபிஹா அவ் லியன்அல்ஹுமா ஜமீஅன். உங்களிலே ஒருவர் ஒரு செருப்பிலே நடக்க வேண்டாம், ஒன்று அதை கலட்டிவிட்டு நடங்கள் அல்லது இரண்டு செருப்புகளை போட்டு நடங்கள். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் தாலா எங்களுக்கு சமனான இரண்டு கால்களை தந்திருக்கின்றான். ஒரு காலிலே செருப்பணிந்து இன்னும் ஒரு காலிலே செருப்பில்லாமல் செல்கின்ற போது அல்லாஹ் எங்களுக்கு தந்துகின்ற அந்த சமநிலையிலே நாங்கள் மாற்றத்தை ஏற்படுத்துகின்றோம். அதே போன்று லஅனல்லாஹுல் வாஷிமாத் வல் முஸ்தௌஷிமாத் வன்னாமிசாத் வல் முத்தனம்மிசாத். அதே போன்று எங்களுடைய உடம்பில் அல்லாஹ் தாலா எங்களுக்கு அழகான படைக்கோலத்தை தந்திருக்கின்றான். அவைகளிலே நாங்கள் பச்சை குத்துவது அல்லது எங்களுடைய கண் புருவத்தை அழகா தந்திருக்கின்றான், அந்த கண் புருவத்தை அழகாக்குவதாக நினைத்து கொண்டு அந்த கண் புருவத்தின் முடிகளை பிடுங்குவது, அல்லது அல்லாஹ் எங்களுக்கு முடியை தந்திருக்கின்றான், அந்த முடியோடு இன்னும் பொய் முடிகளை சேர்ப்பது, ஒட்டு முடிகளை சேர்ப்பது, அதே போன்று எங்களுடைய பல்லுகளை அலங்காரத்துக்காக வேண்டி எங்களுடைய பல்லுகளை இடை போடுவது, இவை அனைத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கின்றார்கள். அப்படியான பெண்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்திருக்கின்றார்கள். லஅன அல்லாஹுல் வாஷிமாத், பச்சை குத்தக்கூடியவர்கள், வல் முஸ்தௌஷிமாத், அதே போன்று வண்ணாமிசாத், உரோமங்களை கண் புருவங்களை பிடுங்கக்கூடியவர்கள், அதே போன்று பற்களிலே அழகுக்காக வேண்டி இடை பெறக்கூடியவர்கள், இவைகளை அதே போன்று பொய்முடி சேர்க்கக்கூடியவர்கள், இவைகளை அல்லாஹு தாலா சபித்திருப்பதாக புகாரிலே வருகின்ற அறிவிப்பிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே இந்த விடயத்தை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். எனவே அழகுக்காக வேண்டி பற்களை நாங்கள் பற்களிலே இடை போடுவதை தான் தடுத்திருக்கின்றார். இல்லாமல் எங்களுடைய பற்களிலே ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அவைகளை சீர் செய்வது இந்த எச்சரிக்கையிலே வராது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று எங்களுடைய தலைமுடியை ஒரு பகுதியை வலித்துவிட்டு இன்னும் ஒரு பகுதியை விட்டு விடுவது, அதையும் நபி அவர்கள் எச்சரித்திருக்கின்றார்கள், தடுத்திருக்கின்றார்கள். அல் கஸ் என்று சொல்லக்கூடிய இந்த விடயத்தையும் நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். இன்று எவ்வளவு ஹேர் ஸ்டைல்களை நாங்கள் பார்க்கின்றோம், தலைமுடி அந்த கலாச்சாரத்தை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த கஸ் என்று சொல்லக்கூடிய அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கின்ற அந்த விதத்துக்கு ஒப்பானதாக தலைமுடி கலாச்சாரங்கள் இருப்பதை பார்க்கின்றோம். எனவே நபி அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள் என்ற விடயத்தை விளங்கி நாங்கள் எங்கள் தலைமுடிகளையும் அழகான முறையிலே நாங்கள் வெட்டி கொள்வதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும். எனவே ஆடை ஒழுக்கங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் அழகாகவும் துல்லியமாகவும் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அதிலே பல விடயங்களை நபி அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள், தடுத்திருக்கின்றார்கள். எனவே இந்த விடயங்களை விளங்கி அதன்படி செயற்படுவதற்கு அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
கேட்காது.
அல்ஹம்துலில்லாஹ். இவ்வளவு நேரம் இஸ்லாமிய ஒழுக்கங்கள் என்ற தலைப்பிலே உரையாற்றிய ஷேக் அவர்களுக்கு ஜிசாகுமுல்லாஹ் ஹைரன். அதே போன்று நேரங்களை தியாகம் செய்து வருகை தந்த உங்கள் அனைவர்களுக்கும் ஜிசாகுமுல்லாஹ் ஹைரன். அல்லாஹ் நிரப்பமான கூலியை தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக. அன்பார்ந்தவர்களே, இன்றைய தினம் மஸ்ஜித் நபவிலே இமாம் அஷேக் அலி பின் அப்துல் ரஹ்மான் அல் ஹதீஃபி அவர்கள் குத்பாவை நடாத்தினார்கள். அதில் அவர்கள் முக்கியமாக கூறிய விடயம், அல்லாஹ்வுடைய அருள்களை நினைத்து பார்ப்பது அதை மென்மேலும் அதிகரிப்பதற்கு ஒரு காரணம் என்றும், பாதுகாப்பான சூழல் என்பது மிக பெரும் அருளாக.